இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சாதம் வெந்துட்டுருக்கு.
வெந்துட்டு இருக்கா?
ஆமாம்,
ம்.
சுட சுட மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஆமாம், இது என்ன மீன்?
ம்.
காணாங்கெழுத்தி.
காணாங்கழுத்தி.
காணாங்கெழுத்தி போட்டு மாங்காய் போட்டு மீன் குழம்பு.
மீன் குழம்பு பார்க்கும்போதே நாக்கு ஊறுது.
நாக்கா நாய்க்கா?
நாக்கு.
ஆ, ஒழுங்காக சொல்லுங்கள். அடுத்து மீன் வறுவல்.
மீன் வறுவல்.
இன்றைக்கி இதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல்.
ஆமாம்,
சாதம் வெந்ததும் சாப்பிட்றலாம்.
சாப்பிட்ற வேண்டியது தான்.
சாப்பாடு ரெடியா?
ம், சாப்பாடு ரெடி.
சாப்பிடுங்க.
ம் ம் மீன் குழம்பு சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, நல்லா சாப்பிடுங்க.
ம்
ஃபிஷ் ஃப்ரை
ம் மீன் வறுவலும் சூப்பர் சூப்பர்.
சூப்பராக இருக்கா? சரிங்கம்மா,
எல்லாமே நல்லா இருக்கு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.